அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை வந்து பூசம் காலையில் நைன் தேர்ட்டி வரைக்கும் இருக்குது. சில விஷயங்கள் ஒன்றா சேரும்போது அன்றைக்கி பார்த்து இது வருது, இந்த மூணு விஷயம் ஒன்றா சேருது, ரெண்டு விஷயம் ஒன்றா சேருது அப்படின்னும்போது அந்த நாளுக்கான பவர்ஃபுல் ரொம்ப நட்சத்திரம். அது நட்சத்திர பேஸில் இருக்கலாம், இல்லை திதி பேஸில் இருக்கலாம், இல்லைன்னா கிழமையே வியாழன்றது குரு பகவானுக்குரியது, சித்தர்களுக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இப்போ காளின்னு பார்க்கும்போது, உக்கிர தெய்வ கடவுள் பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை அது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இப்போ அந்த நாளில் வரதில் உங்களுக்கு வந்து ஆயில்ய நட்சத்திரம் வருது. ஆயில்ய நட்சத்திரம்னாவே நான் மாதம் மாதம் நானே உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்தில் அகஸ்தியர் பிறந்தார். அவருடைய பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம். அந்த அகஸ்தியர் வந்து, ஆனால் அவர் பிறந்தது மார்கழி மாதத்தினுடைய ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தார். ஐப்பசி மாதத்தினுடைய ஆயில்ய நட்சத்திரத்தில் லண்டன்லேருந்து இந்தியாவுக்கு அவர் வரும்போது, அநேகமாக அவர் மும்பை வந்து அதுக்கப்புறம் இதுக்கு வந்தார்னு நினைக்கிறேன். இங்கே காங்கேய நல்லூருக்கு வரும்போது அவர் ஃப்ளைட்டில் வரும்போதே திருப்பதி வந்துடுச்சா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அப்போ திருப்பதி தானே, திருத்தணி தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டுக்கிட்டே அப்படியே வான இதில் இதில் ஃப்ளைட்டில் போகும்போதே அவர் வந்து இயற்கை எழுதியிருக்காரு கிருபானந்த வாரியார். கிருபானந்த வாரியார்து குரு பூஜை வந்து ஆயில்யம், அகஸ்தியர்து ஜெயந்தி. ஜெயந்தின்றது அவர் பிறந்ததே வந்து ஆயில்யம். அந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கே ஒரு தனி ஸ்பெஷல் இருக்குது அப்படின்ற விஷயத்தெல்லாம் நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போடும்போது போட்டிருந்தேன். அதை நான் போட்டிருந்தேன் அந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கான என்ன விஷயன்றதெல்லாம். அது இப்போ மறுபடியும் அந்த பற்றி பேச வேணாம். இந்த இதனால் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஆயுஷ்ன்றதே வந்து உங்களுக்கு ஆயுர்வேதிக் அப்படின்ற மாதிரி தானே. அதனால் அந்த மார்கழி மாதத்தில் ஆயில்ய நட்சத்திர நாளை தேசிய சித்தர் தினமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அறிவிச்சிருக்காங்க அப்படின்றது. அந்த அக அந்த நட்சத்திரம் பேர் இங்கிலீஷில் கானோப கானோபஸ் அப்படின்ற ஒரு விஷயம். அது தென் திசையில் பிரகாசமாக இருக்குது. அது நட்சத்திர பேஸில் நம்ம எப்போவுமே மாதம் மாதம் சொல்லிட்டு வந்தால் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்றதுக்கு. இதுக்காக இதெல்லாம் போய் புக் எடுத்துக்கின்னு ஹிஸ்ட்ரி எடுத்துன்னு படிச்சுட்டு இருக்க முடியாது. அதை நம்ம மாதம் மாதம் நான் எல்லாத்தையுமே நம்ம இது வரைக்கும் பார்த்த சித்தர்கள், நான் எல்லா சித்தர்களை பற்றி நான் பேசுன்னு சொல்ல முடியாது. எனக்கு என்ன கனெக்ஷன் கிடைக்குதோ, எதை பற்றி பிரபஞ்சம் பேச சொல்லுதோ அதை பற்றி அடுத்தடுத்து கம்மிங் இதில் என்ன பேசுது. இப்போ நான் கணக்கம்பட்டி ஐயாவுக்கு நான் என்ன பண்ணேன், ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து மொத்தமே ஒன்பது ஒன்பது வருது இல்லைங்களா, செவ்வான்றதும் ஒன்பது இல்லைங்களா. அதனால் அறிவோம் மகாகாளி அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி அடுத்த செவ்வாயில் முடித்தா நல்லாயிருக்குன்னு சொன்னேன். நேற்று தான் அந்த செவ்வாய்க்கிழமை அதில் முடிச்சது. அதில் புனர்பூசம் கணக்கம்பட்டி ஐயாவுடைய இதில் முடியுதுன்னு சொன்னால் நான் என்ன பண்ணேன் தெரியுங்களா, கணக்கம்பட்டி அந்த ஒவ்வொரு டெய்லியும் ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தெட்டு முறை ஆயிரத்தெட்டு முறை எழுதினேன் அறிவோம் மகாகாளி. ஆனால் ஃபைனலாக என்ன பண்ணேன், இவர் வந்து இவர் பேர் வந்து காளிமுத்து.
இவர் கனகம்பட்டி ஐயா பேர். அவர் வந்து அங்காளம்மானும் இன்னொரு இன்னொரு அம்மன் இருக்குது, அந்த இதில் பேர் மறந்து போச்சு எனக்கு. அந்த அம்மன் கிட்ட தான் நான் போய் குங்குமம் வாங்கின்னு சொன்னேன் இவங்களை, உமான்றவங்கள. உமான்றவங்க அங்கே போயிட்டு சந்தனம் எனக்கு அங்கேருந்து அமிச்சாங்க. அப்போ இன்னொரு முறை போகும்போது அந்த ஒரு காளி ரூப கடவுள் அவங்க, ஒன்று அங்காளம்மா, இன்னொன்று ஜக்கம்மாவா என்னன்னு தெரியல எனக்கு, இன்னொரு கோயில் இருக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து குங்குமம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன் நான். இந்த இவர் பேர் காளிமுத்து. அதனால தான் நான் என்ன பண்ணேன், இந்த இவருக்கு காளிக்கும் இவருக்குமே சம்மந்தம் உண்டு. அது இல்லாமல் ஒரு பக்தருக்கு இவர் காளியை வந்து காளியை கண்ணில் அப்படியே ஒரு பக்தர் நேரில் வந்து நின்று பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இவருக்கு அந்த இந்த சக்தி இருக்குது இல்லைங்களா, குண்டலினி பண்ணிக்காமல் யோகா பண்ணாமையே இவங்களுடைய சொ ஏதோ ஒரு காரணத்தினால இவங்களுக்கு வந்துடும் அந்த சக்தி. அந்த ப இந்த பழனிக்காட்டில் எடுத்து வீசப்பட்டார் இவர், வந்து கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி இவர் உயிர் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு மாச்சரியில் போட்டாங்க கனகம்பட்டி ஐயாவை. அப்புறம் போய் பார்த்தா பழனிக்காட்டில் இவர் வீசி இருந்தது. அங்கே அங்கே வேறு ஏதோ ஒரு ஆத்மா வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகர் தான் அவருக்குள்ளே இருக்கிறாருன்றது. ஏன்னா அவர் பார்க்கறதுக்கு ஃபேஸ் சைனா ஃபேஸ் மாதிரி இருந்ததுனால அவருக்குள்ளே போகர் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இது. அதுக்குள்ளே கூடு விட்டு கூடு வந்திருக்கலாம், அது உயிர் போயிட்டு மாதிரி இது மாச்சூரில் இருந்தவர் பார்த்தா காணோம். அப்புறம் பார்த்தா பழனிக்காட்டில் வீசப்பட்டிருந்தது, அப்புறம் வந்தது. ஆனால் அவர் பேர் காளிமுத்துன்னு இருக்குது. அவருக்கு போகருக்கும் அவருக்கும் சம்மந்தங்குது, பழனி முருகருக்கும் அவருக்கும் சம்மந்தங்குது. அவர் வந்து இது இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி கனகம்பட்டி ஐயாவுடைய பேர் காளின்னு இருக்கிறதுனால எல்லாமே அங்காளம்மா எல்லா காளி ரூப கடவுளையுமே நம்ம வந்து கனகம்பட்டி ஐயா கூட சேர்த்து பார்க்கலாம். அறிவோம் மகாகாளி லாஸ்ட்டு எயித்து டே நேற்று செவ்வாய்க்கிழமை முடிக்கிறேன்றதுனால அவருடைய புனர்பூசமும் இருக்குதுன்றதுனால அதையும் முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை காலையில் எழுதிடலாம். நைட் டைமில் தான் எழுதுனேன் நான் டெய்லியே அந்த ஆயிரத்தெட்டு முறை எழுதுந்தேன். காலையில் அந்த முந்நூற்றி அறுபத்தொம்போது முறையும் ஃபைனலாக ஃபினிஷ் பண்ணும்போது அவரதையும் பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணேன். அது ஒரு மாதிரி சமிஞ்சையாக தான் எனக்கு அதை கொடுத்தாரு. நான் எழுதுகிற ஐடியா இல்லை, நான் நம்ம தான் அறிவோம் மகாகாளி எழுதுறமே நினச்சிட்டு இருந்தேன். இங்கே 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 தான் வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இப்போது அவருடைய புனர்பூசம் இருக்குதுன்றதுனால அந்த பக்கம் வச்சுட்டு இருப்பேன். இப்போ மெயினாக என்ன சித்தர் இருக்குதோ அவர் எடுத்து இப்படி முன்னாடி வச்சுக்குவேன். அன்றைக்கெல்லாம் அவரை பார்த்துக்கிட்டே போற்றி போற்றி அப்பப்போ சொல்லிகிட்டு இருக்கலான்றதுக்காக நேற்றெல்லாம் புனர்பூசம் இருந்தது. இன்றைக்கி காலைல ஒன்பது வரைக்கும் இருந்ததுன்னு இதை வச்சேன். இப்படி கரெக்டாக சூரிய வெளிச்சம் சூரிய வெளிச்சம் இவர் மேலே இவர் கை மேலே பட்டுது பளீர்னு. அப்படியே இங்கேருந்து அவர் கையிலேருந்து ஒளியாக வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இங்கே சூரிய வெளிச்சம் கரெக்டாக என்னாச்சுன்னா ஒரு மத்தியானம் ரெண்டுக்கோ இல்லை ஒரு பதினொன்றைக்கோ தெரில, இப்போ ரெண்டு மணிக்கோ மூணு மணிக்கோ தெரில, இந்த இடத்துல இவர் கை மேலே கரெக்டாக சூரிய வெளிச்சம் விழுந்து கையில் மட்டும் ஆசீர்வாதம் பண்ணால் பளீர்னு, ஏன்னா இது கொஞ்சம் ஷைனிங் பேப்பரு, அதில் பளீர்னு அப்படி வந்தது. அப்போது எனக்கு அது ஒரு கொஞ்சம் உண்மையிலே ஒரு நம்மளுக்கு எப்படி கோயிலில் பூ விழுந்தா இருக்குமோ பெல் அடிச்சா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு உணர்வாக இருந்தது. சரி நம்ம எதுக்கு முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை எழுதிடலான்னு சொல்லிட்டு அவர் எழுதினது.
அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து இந்த இந்த முகத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்கும். அந்த மாதிரி பார்க்கும்போது கிருபானந்த வாரியாருக்கு இந்த ஃபோட்டோவுக்கு பர்டிகுலர் சக்தி இருக்குது. கனகம்பட்டி ஐயானா எத்தனையோ ஃபோட்டோ இருக்குது, ஆனால் இந்த ஃபோட்டோவுக்கு ஒரு சக்தி இருக்குது. அந்த மாதிரி இவருக்கு அந்த இதுக்கு வந்து கிருபானந்த வாரியார்னாவே இந்த ஃபோட்டோ நீங்கள் வாங்குறதுனா கூட இந்த மாதிரி ஃபோட்டோ வச்சுங்க இவருக்கு. அதே மாதிரி அகஸ்தியர்னாவே நம்மளுக்கு கொஞ்சம் தாடி வச்சுட்டு ஒரு கமண்டலம் மாதிரி ஒன்று கையில் இருந்தாலே நம்மளுக்கு அகஸ்தியர்னு டக்குன்னு புரிஞ்சிடும். ரொம்ப குள்ளமாக ஒரு மாதிரி, ஏன்னா அவர் குடமுனின்னு சொல்லுவாங்க, குடத்துலேயே தான் அவர் அவதரித்தார். ஒரு ஒரு சொம்பு இருக்குது பாருங்கள் அதில். அதுக்கு தான் நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், அகஸ்தியர்னாவே நம்ம அவர் கூட அவங்களுடைய மனைவி லோபமுத்திரையம்மாவும் நினச்சிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு சொம்பில் எப்பவுமே த பித்தளை சொம்பில் தண்ணி ஊற்றி வச்சு அதில் ரெண்டு பூ போட்டு வச்சுங்க. எப்போவுமே டெய்லியே பூஜை ரூமில் இருக்கட்டும் அது தண்ணி. எப்பவுமே அந்த ஈசான முல்லை தண்ணி இருக்குது இல்லைங்களா, அது விற்கிறது இந்த சொம்பு வச்சு அது அகஸ்தியராகவே பாவிச்சுங்க சொன்னது. அதுக்குள்ளே வந்து ரெண்டு பூவாக போட்டு அகஸ்தியருக்கு ஒன்று, லோபமுத்திரை அம்மாவுக்கு ஒன்றுன்னு நினச்சிங்க. அதில் தண்ணியும் ஊற்றுறதுனால கங்காதேவியும் கூட சொல்லுங்கள், அகஸ்தியரே ஜெயம், அகஸ்தியரே சத்தியம், அகஸ்தியரே ஆனந்தம் என்ற வார்த்தையை எப்படி நம்ம யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயான்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி அகஸ்தியருக்கு அப்படி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி அகஸ்தியர்னா கமண்டலம். நான் வணங்கிக்கிட்டு இருக்கிற கடவுளுங்க இது பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு பொருட்கள் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இந்த முறை எனக்கு ரொம்ப லவ்டு ஒன் ஒருத்தர் வந்து ப்ரெசன்ட் எதனா ஒன்று என்னை மீட் பண்ண வரும்போதெல்லாம் குட்டி குட்டி பொருளுங்க, பெரிய பொருளுங்க அது தனி, பெரிய பொருளாக எனக்கு கிஃப்ட்டு கொடுக்குறது அது தனி. ஆனால் என்னை எப்போவுமே நான் அவங்க வந்து என்னை வந்து அவங்களுக்கு குழந்த மாதிரி பார்க்குறாங்க. ஏன்னா என்னுடைய நிறைய சைல்டிஷான சில கேரக்டர் எதனா அவங்க பார்த்துருப்பாங்க, சின்ன வயசுலேருந்தே அவங்க பார்க்கறது இருக்கும். நான் அவங்கள அவங்க என்ன தான் வளர்ந்துட்டாலும் அவங்கள எப்படி ஒரு சின்ன ஒரு குழந்தைய கொஞ்சிற ஸ்லாங்காக இருக்கட்டும், நடத்துகிற முறைகளாக இருக்கட்டும், நிறைய அந்த மாதிரி ஒரு குழந்தைன்ற மாதிரியே நான் பாவிப்பேன்றதுனால இப்போ அவங்க வளர்ந்த பின்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா என்னை வந்து அதே மாதிரி குழந்த மாதிரியே தான் பாவிக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதனால் என்ன பண்ணாங்கன்னா இந்த வாங்கிட்டு வந்தாங்க இந்த முறை நிறைய வாங்கி அந்த மாதிரி குட்டி குட்டி பொம்மைங்க நிறைய அந்த பொம்மைங்கள்லாம் நிறைய வாங்கி வாங்கி எனக்கு பர்த்டே வந்தாலும் எனக்கு ம இது மதர்ஸ் டே வந்தாலும் வாங்கி கொடுக்குறது. இந்த முறை என்ன பண்ணாங்கன்னா இது சொப்பு சாமான் வச்சுக்கோ விளையாடுறதுக்கு அப்படின்ற மாதிரி இதை வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் என் மைண்டுக்குள்ளே இது பார்த்தோன்னே இது அகஸ்தியர் கமண்டலோன்ற மாதிரி தோணுச்சு. ரெண்டாவது நான் எப்பவுமே சொல்லுவேன் பாருங்கள், இப்போ நம்ம பிரதோஷம் பற்றியும் பேச போகிறோம். பிரதோஷம் வெள்ளிக்கிழமை வரப்போகுது, இது வியாழக்கிழமை, சாரி ரெண்டு இதுவும் அதே போட்டேன் நான் நினைக்கிறேன். பதினெட்டாந்தேதி இது பத்தொன்பதாந்தேதி பிரதோஷம். நான் ரெண்டுத்தையும் தம்ப்நெயிலில் பதினெட்டாந்தேதியே போட்டிருக்கேன். பத்தொன்பதாந்தேதி வெள்ளிக்கிழமை பிரதோஷம். பிரதோஷத்துக்கு சிவபெருமான், சிவபெருமான் கையிலையும் கமண்டலம் இருக்குது. அது அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் நம்ம எப்பவுமே நினைக்கணும். நான் சொல்லுவோம் பார்த்தீங்களா, நெத்தி பொட்டுக்கு நடுவில் சிவபெருமானை பின்னாடி இமய மேலே மாதிரி பனிப்பாறை இருக்கிற மாதிரி நினைக்கணும். அதுக்கு முன்னாடி சிவன் புலித்தோல் மேலே உட்காந்துங்கிற மாதிரியும், அவர் தலையிலேருந்து ஜடாமுடி கங்கை நதி ஆறா ஓடுற மாதிரியும், அவர் கையில் ஒரு சூலம் இருக்கிறது மாதிரியும், அவர் காதுகளில் இருக்கிற க குண்டலங்களும் அவர் கையில் இருக்கிற கமண்டலமும் அந்த புலித்தோலும் ருத்ராட்ச மாலையும் அப்புறம் வந்து அந்த நாகலிங்கம் பூ, இது எல்லாம் ஒன்றா சேர்ந்த மாதிரி அந்த சிவனுடைய இது தோற்றத்தை, அந்த சங்கர் தோற்றத்தை நம்ம நெத்தி பொட்டு நடுவில் வச்சு ஓம் நம சிவாய சொல்லணும். அதுக்கு ரொம்ப பவர் இருக்குது. அந்த சிவபெருமானுடைய அருள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சிவபெருமானை கும்புறதோடு இப்போ நான் இன்னொன்று போடுறேன் பாருங்கள், அன்று கண்ட அவமானம் வென்று தரும் வெகுமானம் அப்படின்னு போட்டிருக்கேன் பாருங்கள் தம்ப்நெயிலில். இப்போ நான் இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரி இவரை கூப்பிடுங்க, கிருபானந்த வாரியார் கும்பிடுங்க, அகஸ்தியர் கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய இதெல்லாம் சொல்லிட்டு இப்போ நான் இந்த விஷயத்தை விட்டு வந்துடுறேன். இது வந்து சொப்பு சாமான் வச்சுக்கோ, இதை பார்த்தா ஏதோ உனக்கு நீ நிறைய சின்ன சின்ன பசங்க மாதிரி சில திங்ஸுங்களை நீ சேர்க்கறதுனால இது மாதிரி இது எனக்கு சொப்பு சாமான் மாதிரி இருந்தது, இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குட்டி குட்டி கிஃப்ட்டுங்க நிறைய கொடுத்தாங்க. அதில் இதையும் கொடுத்தப்போ எனக்கு இது மைண்டுக்குள்ளே அகஸ்தியர் கமண்டலம்னு தோணுச்சு. ஆனால் எனக்கு தோன்ற தவிர அவங்கக்கிட்ட நான் இது சொல்லலை. ஏன்னா அவங்க என்னை பார்க்குறது ஒரு சைல்டிஷான ஒரு இதுவாக ஒரு ஒரு மாதிரி நான் எப்படி அவங்கள பார்க்குறனோ அந்த மாதிரி அவங்க பார்த்து எனக்கு அதை கிஃப்ட் பண்ணுறாங்க. அவங்க தோற்றத்துலேயே என்னை அப்படியே நினச்சிட்டு போட்டோம், அப்படியே கிஃப்ட் கொடுக்கட்டும், அதை நம்ம கலைக்க வேணாம். ஆனால் என் மைண்டுக்குள்ளே அந்த சித்தர்ன்றது அவங்க என்னை நினைக்கிறது ஒரு அஞ்சு வயசு பொண்ணு மாதிரி, அஞ்சு வயசு பொண்ணுன்னு நினைக்கிற மாதிரி நினச்சி அந்த கிஃப்ட்டை வாங்குறாங்க. ஆனால் என் மைண்டுக்குள்ளே ஒரு எண்பது வயசு ஆள் மாதிரி சித்தர்னுடைய க கமண்டலம் அப்படின்னு தோணுது. அதை என் மைண்டுக்குள்ள இல்லை எனக்கு கமண்டலம் தோணுது அப்படின்லாம் நான் சொல்லலை அவங்கக்கிட்ட. அவங்க நினைக்கிற மாதிரியே நினைக்கட்டும்னு சொல்லிட்டு இப்படி வச்சுக்கிட்டேன். சரி, இது அகஸ்தியராக நமக்கு இது கொடுக்கப்பட்ட விஷயமா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டேன். சிவனுக்கும் இருக்குது, சிவன் கையில் இருக்கிற கமண்டலமும் ரொம்ப முக்கியம். அவங்க கையில் இருக்கிற சிம்பிள்ஸு அதுங்களெல்லாம் நம்ம பார்க்கணும் ரொம்ப. இப்போ பார்த்து பார்த்து எனக்கு தெரிஞ்சதில் கிருபானந்த வாரியார் இந்த ஃபோட்டோ ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இப்போ நான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் இல்லைங்களா, ஆயில நட்சத்திரம்னா இது இருக்குது உங்களுக்கு, வியாழக்கிழமை ஆயில நட்சத்திரம் இருக்குது. அன்றைக்கி வந்து நீங்கள் கிருபானந்த வாரியாரையும் போற்றி போற்றி நூற்றி எட்டு முறையோ ஆயிரத்தி எட்டு முறையோ சொல்லலாம், இல்லை முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை சொல்லலாம், இல்லை முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை எழுதலாம். இருக்கிறதுலேயே ரொம்ப பவர்ஃபுல் முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை எழுதுது தான். உங்களுக்கு இவங்களை பர்டிகுலராக வர வச்சுக்கணும்னு ஆசை இருந்தால் அதை தான் நீங்கள் முதல்ல பண்ணணும். அப்புறம் தான் வெறும் வாயிலேயே நூற்றி எட்டு முறை சொல்கிறதோ இதுங்கெல்லாம் பண்ணணும்னு சொல்லலாம். அப்புறம் அகஸ்தியர் வந்து அகஸ்தியர் ரொம்ப மெயின் மேஜரான ஒரு சித்தர்னு சொல்லலாம். பதினெட்டு சித்தர்களில் முதன்மையான சித்தர்னு சொல்லலாம். அவர் வந்து அந்த க கமண்டலை வச்சுக்கிட்டு அவர் வந்து இருப்பார். அகஸ்தியர்னு நீங்கள் வணங்குறதுனால அது வேறு விதமான இதுகளை தரும். நான் சொன்ன பாருங்கள், லலிதா சகஸ்ரநாமம் வந்து இவருக்கு வந்து அயக்ரீவர் சொல்லி, அதாவது அந்த லலிதாம்பிகையே அயக்ரீவருக்கு சொல்லி கொடுத்து அஷ்ட இது சொன்ன அஷ்ட தேவிகள், லலிதாம்பிகையை வந்து அஷ்ட தேவிகளாக இருந்து அக ஹயக்ரீவருக்கு சொல்லி, ஹயக்ரீவர் அகஸ்தியருக்கு சொல்லி, அவங்க சமஸ்கிருதத்தில் தான் அது யூஸ் பண்ணாங்கன்றதுனால அந்த சமஸ்கிருதத்துலேயே நீங்கள் அந்த இதுவை வந்து சொன்னீங்களான்னா இருபத்தி ஏழாவது வெள்ளிக்கிழமை எந்த வெள்ளிக்கிழமையுமே அதை பாடலாம். பாடிக்கிட்டே இருந்தால் அந்த சமஸ்கிருதம் ஈஸியாக வந்துடும், வாயில் நுழைஞ்சிடும். யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, சமஸ்கிருதம் தெரியாதவங்க என்ன பண்ணுறாங்க? எனக்கு மட்டும் தெரியுமா சமஸ்கிருதம்? அந்த சமஸ்கிருதம் வார்த்தையை உச்சரித்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா பைஹார்ட் ஆகிடும் நல்லாவே. அதுக்கு ஏதோ ஒரு மேஜிக் இருக்குது. அது நம்ம வாயில் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அதுக்குள்ளே ஏதோ ஒரு தாந்திரிக ஒரு அதிர்வலையை, ஒரு தீய சக்திகளை விளக்குகின்ற நல்ல விஷயங்களை ஈர்க்கின்ற ஒரு அதிர்வலை அதுக்குள்ளே இருக்குது. அதனால் அந்த லலிதா இது வந்து ரெண்டு மூணு பேர் அவங்க எனக்கு சொன்னது, நீங்கள் அதை படிங்க அப்படின்னு சொன்னதோடு இல்லாமல் அவங்களே சொன்னாங்க அந்த விஷயத்தை. இருபத்தி ஏழாவது வெள்ளிக்கிழமை வரும்போது பெரிய பெரிய விஷயம் நடந்திருக்குது, பண சம்மந்தமான விஷயம் அவங்க வீட்டில் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இன்னும் வரணும், நான் அதுக்கு வெயிட்டிங்கு. இன்னும் இன்னும் ஏழோ இன்னும் ஆறு வெள்ளிக்கிழமையோ வரணும் எனக்கு. அது அதை மீட் பண்ணால் என்ன நடக்குது பார்க்கலான்னு பார்க்கணும். நானும் தான் அந்த வெயிட்டிங்கில் இருக்கிறேன். அதையும் ஞாபகப்படுத்துகிறேங்க. அகஸ்தியர் லலிதா சகஸ்ரநாமம் கூட கனெக்ட் ஆனதுனால தான் அவர் அந்த விஷயத்தை கொண்டு வரேன், ரிமைண்ட் பண்ணுறேன். அந்த வீடியோ போச்சுன்னா அதோடு நீங்கள் அதை விட்டுறக்கூடாதுன்றது தான் நான் சொல்கிறேன். அவ்வளோ பவர்ஃபுல்லான சித்தர்கள் இன்னும் எவ்வளோ விஷயங்கள் அகஸ்தியர் இருக்குது உங்களுக்கு. இப்போதைக்கு அந்த இப்போ ரீசெண்டாக சொன்ன அந்த லலிதா சகஸ்ரநாமம் விஷயத்தை சொல்கிறேன். கிருபானந்த வாரியார், நீங்கள் இன்றைக்கி ட்ரெண்டுக்கு இன்றைக்கி உங்கள் உலக வாழ்க்கையில் எதை எதிர்பார்த்துட்டுருக்கிறீங்களோ, ஒரு வீடு வாங்கணுன்னோ, ஒரு நல்ல வேலை கிடைக்கணுன்னோ, ஒரு உயர் பதவி வேணும்னோ, ஒரு நல்ல ஒரு ஏதோ ஒரு விஷயம் இன்றைக்கி ட்ரெண்டில் இருக்கிற இன்றைக்கி இதில் இருக்கிற விஷயத்தில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு தோன்றதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு இவர் கிருபானந்த வாரியார்னு சொல்லலாம். அப்படியே நம்ம வீட்டினுடைய ஒரு தாத்தா, நம்ம வீட்டினுடைய ஒரு அப்பா மாதிரி நினச்சி அவர்கிட்ட நீங்கள் கேட்கணும். அது அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே ஆழ்ந்த இதுவாக அவர்கிட்ட கேட்கணும். வாயில் கூட நீங்கள் சொல்லிடலாம் அதுன்றதை. அது வந்து வியாழக்கிழமைக்கானது. வெள்ளிக்கிழமை இது வந்து பிரதோஷம் வருது. அந்த பிரதோஷ சமயத்தில் எப்பவுமே நான் சொல்லுவேன் உங்களுக்கு, அதை நான் கொஞ்ச நாள் அதை சொல்லாமல் விட்டுட்டேன். அந்த பிரதோஷ நேரத்தில் அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் நீங்கள் அப்படியே ஓம் நம சிவாய சொல்லிக்கிட்டே, நெத்தி பொட்டுக்கு நடுவிலே ஓம் நம சிவாய சொல்லிக்கிட்டே அந்த பனிப்பாறை, அதுக்கு முன்னாடி அந்த சங்கர் தோற்றம், அந்த நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம், அந்த கமண்டலம், அந்த குண்டலம், காதில் இருக்கிற குண்டலம், அந்த ருத்ராட்சம், அந்த புலித்தோல், அந்த மாதிரி இது இது நெற்றிக்கண் நெற்றிக்கண் கூட வரும். அப்புறம் தலையில் இருக்கிற பெரிய நீலா, சூலம், இதுங்கெல்லாம் ஒன்றா சேர்த்த மாதிரி மனசில் வச்சுக்கிட்டே அந்த நெத்தி பொட்டு மைண்டில் வச்சுக்கிட்டே ஓம் நம சிவாய சொல்லணும். இது இந்த மாதிரி பண்ணால் சிவனுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த சித்தர்கள்லாம் கும்புறது எப்படின்னு சொல்கிறேன். ஆனால் ஒன்று ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள், அன்று கண்ட அவமானம் வென்று தரும் வெகுமானம்னு. இப்போ நீங்கள் வெறும் வணங்குறது உச்சரிக்கிறது மட்டும் தாண்டி உங்களுக்கு நடந்த அவமானத்தையும் இந்த ஒவ்வொரு சித்தர்கிட்டையும் அந்த பிரதோஷம் அன்னைக்கு சிவன்கிட்ட, இது அன்னைக்கு கிருபானந்த வாரியார்கிட்டையும் அகஸ்தியர்கிட்டையும் அந்த சன் பண்ணி முடிச்சிட்ட பின்னாடி டக்குன்னு உங்கள் வேண்டுதல் வந்து டக்குன்னு கேட்கக்கூடாது. டக்குன்னு வேண்டுதல் எனக்கு வேலை வேணும் வேலை வேணும், டக்குன்னு எனக்கு இது நான் வேணும் அது வேணும் அப்படி வந்து சின்ன பசங்க ஒரு பொருளை கேட்குற மாதிரி கேட்கக்கூடாது. இவங்க எல்லார்கிட்டையுமே நீங்கள் உறவு ஒரு மாதிரி வந்து பலப்படுத்திக்கணும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்தந்த நாள் வரும்போது என்ன விஷயங்கள் உங்களுக்குள்ளே நடந்தது, நீங்கள் என்ன ட்ரை பண்ணீங்க, அதில் யார் உங்களுக்கு வந்து அது தடையாக இருந்தாங்க, அதில் உங்கள் பக்கம் என்ன நியாயம் இருந்தது அப்படின்றத அவங்கக்கிட்டேயே பேசணும். இவங்க இவங்க எதிர்க்க இருக்கிற மாதிரியே இந்த உருவங்களெல்லாம் நினச்சி யாருமே இல்லாத நேரமாக பார்த்து கூட நீங்கள் அந்த பூஜை ரூமில் உட்காந்தோ, எதனா ஒரு இடத்துல உட்காந்தோ, எங்கன்னா நீங்கள் ஒரு பார்க்கில் உட்காந்துட்டு இருக்கிறீங்க, எங்கே ஒரு மரத்தடியில் உட்காந்துங்கிறீங்கன்னா கூட இந்த உருவம் நான் சொல்கிற இந்த சிம்பிள்லாம், இந்த கமண்டலம்னா இவங்கன்னா இது, இவங்கன்னா இதுன்ற மாதிரி இதை மைண்டுக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா அவங்கக்கிட்டேயே உறவாடணும், அப்படி பேசணும். அந்த விஷயத்தை பேசுனீங்கன்னா என்ன நடக்கும்னா, நீங்கள் சொன்னதை அவங்க கேட்டாங்கன்றதுக்கு சாட்சியாக அன்றைக்கோ அன்றைக்கி மறுநாள்லேயே உங்களுக்கு ஒன்று காட்டும். நீங்கள் அதை கவனிக்கணும். அப்போ தான் அந்த கனெக்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த வேண்டுதல்லையே மும் மும்முரமாக இருந்துடாதீங்க எப்போவுமே. சிவனுக்கு வந்து சிவனுடைய க கொள்கையை எப்பவுமே எப்படின்னா, அமாவாசை, சிவ மாத சிவராத்திரி, உங்களுக்கு இந்த பிரதோஷம், இந்த மாதிரி நேரத்துலலாம் சிவன்ன்றதே எப்படின்னா, சிவன்கிட்ட நீங்கள் பொதுவாக வந்து எப்பவுமே டைரெக்டாக வீடு வேணும், பணம் வேணும், அது வேணுன்றதை கேட்குறது நிறுத்துங்க. நீங்கள் கு கேட்குறதெல்லாம் பெருமாள் கிட்ட கேட்டுக்குங்க. ஆனால் சிவன்கிட்ட கூட கேட்கணும் தான். ஆனால் எப்படி கேட்கணுன்னா, இந்த மாதிரி ஒரு வலி வந்தது, அது வந்து முக்கியமாக ஆணவம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கணும். அது வந்து உங் நீங்கள் உங் கண்டிப்பாக ஒவ்வொரு மனுஷனும் ஒருத்தர் ஒருத்தர் வாழ்க்கையில் மீட் பண்ணுவாங்க. அவங்க ஒரு ஆணவமாக ஒன்று பண்ணியிருப்பாங்க. அந்த ஆணவம் உங்களுக்கு சூட்டபிளாகவே இருக்காது. நீங்கள் அவங்கக்கிட்ட அப்படி நடந்திருக்க மாட்டீங்க, இல்லை நீங்கள் அப்படி பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் அவங்களது ஆணவமாக இருக்குது. அவங்க ஏதோ ஒரு வகையில் உன்னை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. எந்த அது உங்கள் அப்பா அம்மாவாக கூட இருக்கட்டும். தேவை உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, இன்னொருத்தருக்கு மட்டும் எதனா ஃபே அவங்களுடைய ஃபேவராக இருந்துக்கிட்டு உங்களை வேணுன்ட்டே எதனா தட்டலாம். அப்போ உங்கள் அப்பா அம்மாவே இருந்தால் கூட உங்களை வந்து அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு பண்ணுறது, இல்லை உங்களை அவமானப்படுத்துறது, இல்லை உங்களை ஏதோ ஒரு விஷயத்தில் இது பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த சிவன்கிட்ட சொல்லணும். ஏன்னா அந்த சிவனுக்கு வந்து அந்த பிரம்மாவை கூட அவர் அந்த தலையை கிள்ளி போட்டார் பாருங்க. அவருடைய நாலு எத்தனை தலை அவருக்கு மொத்தம் வந்து அஞ்சு தலையோ அஞ்சு தலையோ ஆறு தலையோ இருந்தது பிரம்மாவுக்கு. அதில் ஒரு தலையை கிள்ளி போட்டார் பாருங்க. அந்த கிள்ளின தலை என்னதுன்னா பிர அந்த ஆணவன்ற தலையை தான் பிரம்மாவுக்கு. ஆ ஏன் இருக்காது பிரம்மாவுக்கு, ஏன் இருக்காது? அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு கிரியே க்ரியேட்டிவிட்டி, அவ்வளோ ஒரு விஷயம். இவர் வந்து ஜட்ஜு மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்காரு சிவபெருமான். ஜட்ஜு மாதிரி தான் உங்களுக்கு வந்து யார் யார் எது தப்பு செய்கிறாங்க, இவங்களுக்கு இந்த கர்மா, இவங்களுக்கு இது தப்பு செய்யறதுக்கு தண்டனைன்ற மாதிரி அவங்களை எப்படி அழிக்கிறது, எப்படி கஷ்டப்படுத்தி இது பண்ணுறது, தண்டனை எப்படி கொடுக்குறது, அந்த ஸ்டேட்டில் உட்காந்துருக்காரு. ஆனால் நல்லதை நல்லது செய்கிறவங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு ஃபேவராக பண்ணுறதுக்கும் சிவனாக்க முடியுது. ஆனால் அத்த ப்ரெசன்டேஷன் உனக்கு அழகாக அழகான டைல்ஸாவோ, அழகான வீடாவோ, அழகான துணிங்களாவோ, அழகான காராவோ உனக்கு வந்து அதை டிசைன் பண்ணி கொடுக்கறது பிரம்மா தான். அது அது ரொம்ப முக்கியம் இல்லையா? வெறும் உனக்கு வாழ்க்கையில் நல்லவனாரு கெட்டவனாருன்னு மட்டும் சொல்லிட்டா போதுமா? உங்கள்கிட்ட கையில் உன் கையில் கொடுக்கப்படுகின்ற பொருள் ஒரு காதலாக கூட இருக்கட்டும், உனக்கு மேட்சான ஒரு கணவனோ மனைவியோ, உனக்கு மேட்சான காதலனோ காதலியோ, அவங்கள பார்த்தாலே பார்த்தாலே லவ் வருதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு அட்ராக்ஷனோடு இருக்கிறாங்க. அவங்களுடைய செயல்களே வந்து உனக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்குதுன்றது ஒரு ஆள் வரணும்னா அந்த பிரம்மனுடைய அந்த கிரியேஷனில் தானே இருக்குது. பிரம்மன் தானே அப்படி ஒரு உருவத்தையும் அவங்களுடைய செயல்கள், நடவடிக்கைகள், அதனுடைய கிரியேஷன் அங்கே தானே இருக்குது உங்களுக்கு. அப்போ அவ்வளோ உலகம் ஃபுல்லாக அவ்வளோ பண்ணுறதுனால அவர் நம்ம மனுஷன் மட்டுமே இல்லை, விலங்குகள் இருந்து செடி கொடி தாவரங்கள்லேருந்து அந்த கிரியேஷன் அவர் பண்ணுறதுனால அவருக்கு வரத்தான் செய்யும், வரத்தான் செய்யும் அந்த கர்வம்ன்றது. ஆனால் அந்த கர்வத்தை ஒரு செகண்ட் ஏற விடாமல் பண்ணுற வேலையை சிவன் பண்ணிடுறது. இது அவருக்கு மட்டுமே பண்ண மாட்டேன்றார் சிவன். யாருக்கெல்லாம் உலகத்தில் ஒரு ஸ்பெஷல் பவர் நட்சத்திரங்க சேர்க்கையில் அவங்க பிறந்ததுனால ஒரு ஸ்பெஷல் பவர் வந்துச்சானா ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு கர்வம் வர செய்யும் அப்படின்றத பார்த்துக்கிட்டே இருக்கார். கர்வம் ஏறின அடுத்த நிமிஷம் சிவனுக்கு அப்படி ஒரு ஃப்ளிக் ஆன மாதிரி ஒரு மின்னல் மாதிரி அவருக்கு தெரிஞ்சு போகுது எங்கே இருந்தாலும். அந்த கர்வத்தை எடுக்கிறதுக்கு தலையாய இதுவாக உட்காந்துங்கிறார் சிவபெருமான். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் அவர்கிட்ட கேட்கணும். சிவபெருமான்கிட்ட பிரதோஷ நேரத்துலையோ, மாத சிவராத்திரி சமயத்துலையோ, பிரம்ம முகூர்த்த சமயத்துலையோ, நீங்கள் ஏதோ ஒரு ந கா டெய்லியே ஈவினிங் நாலரை ஆறு பிரதோஷ நேரம் தான், அந்த மாதிரி சமயத்துலையோ சிவன்கிட்ட உங்களுக்கு யார் உங்களிடம் கர்வமாக நடந்து கொள்வது, அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக கூட இருக்கட்டும், அந்த கர்வம் வந்து நியாயமற்றதாக இருக்குதா, அவங்க கர்வமாக தான் இருக்கிறாங்களான்றது முதல்ல கன்ஃபார்மாக இருக்கணும். உங்களுக்கு சும்மா அவங்க நடந்து போகிறதெல்லாம் கர்வமாக தெரியுதுன்னா அதுக்கு நான் நம்ம பண்ண முடியாது. உங்களுக்கு மனநிலையில் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். ப பத்து முறைக்கு மேலே நீங்கள் செக் பண்ணணும், கன்ஃபார்ம் பண்ணணும். உண்மையிலேயே அவங்க கர்வமாக தான் இருக்கிறாங்களா, உண்மையிலேயே அவங்க இன்டென்ஷனாக தான் பண்ணுறாங்களா, உண்மையிலேயே அவங்க பண்ணுறதுல தவறு இருக்குதான்றதுக்கு பல முறை நீங்கள் ரிசர்ச் பண்ணணும். அது கன்ஃபார்மாக தெரிஞ்ச பின்னாடி தான் அதை நல்லாவே தைரியமாக சிவன்கிட்ட அதை பற்றி எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிங்களான்னா சிவன் அதுக்கான வேலையை பார்ப்பார். அவர் அதுக்கு நீங்கள் எவர் எடுத்துட்டீங்கன்னா, கிருபானந்த வாரியார் எடுத்துட்டிங்கன்னா, இன்றைக்கி உங்களுக்கு முக்கியமாக ஒரு இதில் போகணும், அந்த வேலை வந்து அந்த இதுக்கு கிட்ட கிடைக்கணும், நான் நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு கிட்ட கிடைக்கணும், ஏதாவது டெக்னிக்கலாக கூட ஐடி கம்பெனியில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து டெஸ்டிங்கில் வேணுமா, இல்லை கோடிங்கில் வேணுமா, உங்களுக்கு பைத்தானில் வேணுமா, இல்லைன்னா ஜாவாவில் வேணுமா அப்படின்னு எல்லா இதில் அந்த மாதிரி விஷயத்தை கூட நீங்கள் கிருபானந்த வாரியார்கிட்ட கேட்கலாம். அந்த இன்றைக்கி நடைமுறையில் இருக்கிற விஷயங்கள் அப்படின்றது, இன்றைக்கி ட்ரெண்டில் இருக்கிற விஷயங்கள், அது இதே இல்லை, ஐடியே இல்லை, வேறு எந்த தொடர்பான விஷயமா இருந்தாலும் அது சம்பந்தமான ஒரு விஷயத்தை அவர்கிட்ட நீங்கள் கேட்கலாம். அவர் பார்க்கறதுக்கு தாத்தா மாதிரி தான் இருப்பார். ஆனால் அவர்கிட்ட நீங்கள் எல்லா விஷயத்தை பற்றியுமே அவர்கிட்ட இன்றைக்கி ட்ரெண்டுங்கில் இருக்கிற விஷயங்களில் உங்களுக்கு எது வேணுன்றதை கேட்கலாம். ஆனால் உங்கள் கோரிக்கை நியாயமானதாக இருக்கணும், அது அவர்கிட்ட கேட்கலாம். அகஸ்தியர்கிட்ட எப்படின்னா, அகஸ்தியர்கிட்ட அவர் ஒரு மாதிரி சிவன் அகஸ்தியர்னால் அது கொஞ்சம் வேறு மாதிரி பிரம்மாண்டமான ஒரு விஷயம். அகஸ்தியரை நீங்கள் சும்மா அந்த அகஸ்தியரே ஜெயம், அகஸ்தியரே சத்தியம், அகஸ்தியரே ஆனந்த லோபமுத்திரியமாக சொல்கிறது, ஒரு சொம்பில் தண்ணி வைக்கிறது, டெய்லியே அகஸ்தியர் அந்த மாதிரி சொல்கிறது, ஒரு சொம்பில் தண்ணி வச்சு அந்த தண்ணி மாற்றிக்கிட்டே இருக்குது, சொம்பில் நீங்கள் வைக்கிற தண்ணி ஏற்ற மாதிரி செடிங்களுக்கு ஊற்றிடுறது, இது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்போ அவர் அவர் வந்து நீங்கள் சொன்னதை வேண்டிக்கிட்டன்றப்போ அகஸ்தியர்னா இந்த மாதிரி ஒரு உருவத்தை நீங்கள் இந்த கமண்டலை மாதிரி ஏதாவது ஒரு சொம்போ, பித்தளை சொம்பு மாதிரி சொம்போ, இல்லைன்னா இந்த மாதிரி கமண்டலை மாதிரி இதுவோ நீங்கள் கண்ணில் படுது பார்க்குறீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை அகஸ்தியர் வரைக்கும் போய் சேர்ந்துருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் அந்தளவுக்கு டெப்த்து கும்பிட்டுருக்கிறீங்கன்னு அர்த்தம். அகஸ்தியரால் ஈர்க்கப்பட்டீர்கள்னு அர்த்தம்.
அதுக்கு தான் இது அதுக்கு தான் இதை காமிச்சேன் நான். ஏன்னா நான் டெய்லி அந்த ஏறக்குறைய ஒரு ஆறு மாதமாக ஏழு மாதமாக அந்த டெய்லியும் சொம்பில் தண்ணி வச்சு மாற்றி அதில் பூ அகஸ்தியர் லோபமுத்திரை போட்டு இது பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கு கனெக்ஷன் வந்து நான் அவரை டெய்லி வணங்குறேன்றதுக்கான சாட்சியாக இது வந்து எனக்கு கொடுத்த மாதிரி தோணுது எனக்கு. அது மாதிரி நீங்கள் அதை கவனிச்சிங்கன்னா தெரியும், இவங்க நமக்கு அந்த கனெக்ஷன் கிடச்சிது அப்படின்ற மாதிரி ஒன்று நடக்கும். நீங்கள் கிருபானந்த வாரியார்கிட்ட நான் சொல்கிறது கேட்டாலும் அது நடக்கும். சிவன்கிட்ட நான் சொன்ன மாதிரி விஷயங்கள் சொல்கிறது அது சொன்னீங்களானோ அது உங்களுக்கு அதை காட்டுவாங்க. சிவரூபத்திலேயே ஒரு சித்தரோ அல்லது ஏதோ ஒரு வகையில் அந்த நீங்கள் கும்பிட்டு ரொம்ப டெப்த்து வணங்கின அன்றைக்கும் அன்றைக்கி மறுநாளைக்குள்ளேயே காமிச்சிரும். அதை நீங்கள் ஒரு நோட்டில் ஒரு நோட் பண்ணி வச்சுட்டே வாங்க உங்களுக்கு. அப்போ பிரபஞ்ச கனெக்ஷன் உங்களுக்கு நல்லா டெய்லி புரிஞ்சுக்கிட்டே வரும் அப்படின்ற மாதிரி விஷயம் உனக்கு வந்து இந்த என்றைக்கோ ஒரு நாள் பட்ட அவமான விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சிவன்கிட்ட சொல்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். அன்று கண்ட அவமானம் வென்று தரும் வெகுமானம் நான் போட்டதுக்கு காரணம் என்னென்னா, வெறும் நமசிவாய் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது, பிரதோஷம் வந்தால் இது பண்ணுறது மட்டும் இல்லாமல் சிவன்கிட்ட என்ன சொல்லணும், கிருபானந்த வாரியார்கிட்ட என்ன கேட்கலாம், அகஸ்தியரை எப்படி பண்ணலாம், அவங்க நம்மக்கிட்ட திரும்பி பதில் சொன்னாங்க, நம்ம கூட கனெக்ட் ஆனாங்கன்றதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற விஷயங்களையும் கூட சேர்த்துக்கிட்டே பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறமா உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள், மெயின் வேண்டுதலை. இந்த மாதிரி ஒரு மாதிரி எல்லா விஷயங்களும் பேசி அதுக்கப்புறமா உங்கள் மெயின் வேண்டுதலை ஒவ்வொருத்தர்கிட்டையுமே உங்கள் மெயின் வேண்டுதலை வந்து நீங்கள் சொல்கிறது. அப்புறம் உங்களுடைய லவ்டு ஒன்ஸு, உங்களுடைய உறவினர்களுக்கான வேண்டுதல் கூட நீங்கள் வேண்டுவீங்க சில சமயத்தில், அதையும் நீங்கள் அவங்கக்கிட்ட வேண்டிக்கிறது. இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். என்னோடய சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி ஒரு அந்த ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, அவங்களுக்கு ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டமாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணி அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லி அந்த வீடியோவை பாருங்கன்னு சொல்லி ச சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சும்மா போயிட்டு அதை பட்டனை மட்டும் கிளிக் பண்ணுற மாதிரி வேணாம். ஸ்பிரிச்சுவலாக இன்ட்ரெஸ்ட் இருந்து அவங்க லைஃப்பில் பிரச்சனைகள் இருந்து இப்படி இருந்தால் நல்லாயிருக்குன்னு உங்களுக்கு ரொம்ப நெருங்கியவங்களுக்கு என்னுடைய வீடியோக்களை ஷேர் பண்ணி அவங்கள வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு நீங்கள்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி சப்ஸ்கிரைபர் சீக்கிரமாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.